AI video செய்வது எப்படி? இந்த வீடியோ மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா AI வீடியோவே உங்களால் செய்ய முடியாது. அதனால் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ரிசல்ட்டை பார்த்துட்டு வந்துருங்க.
காட்டின் நடுவே ஒரு பெரிய யானை திடீர்னு ஆழமான குழியில் விழுந்து தவிக்குது. அதைக் கண்டு காகம் பறந்து வந்தது, முயல் ஓடி வந்தது, குரங்கு மரத்திலிருந்து குதிச்சது. ஆனா யானையை யாராலும் தனியாக காப்பாத்த முடியல.
எப்படி வீடியோ வேறு லெவலில் இருந்ததா? இப்போ CHAT GPT open பண்ணிக்கோங்க. CHAT GPT open பண்ண பிறகு ஆஸ்க் ChatGPTயில் போய்ட்டு உங்கள் கேலரியில் போய்ட்டு நீங்கள் எந்த கதை உருவாக்க போகிறீங்களோ அதுக்கு சம்மந்தமான ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் கொடுக்குற இந்த இது கொடுத்துக்கோங்க. இந்த இமேஜை வைத்து எனக்கு ஒரு நல்ல கதை உருவாக்கித்தான், ஆனால் 30 செகண்டுக்குள்ளே இருக்கணும். இதை கொடுத்து நீங்கள் சென்ட் கொடுத்தீங்கன்னா அது வந்து கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணும். பாருங்கள், நம்மளுக்கு ஒரு நல்ல கதை உருவாக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம வாய்ஸ் ஓவர் ப்ராம்ப்ட் தான் உருவாக்க போகிறோம். அதுக்கு நான் கொடுக்குறத நீங்களும் கொடுங்க. இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஒரு வாய்ஸ் ஓவர் ப்ராம்ப்ட் உருவாக்கித்தா. ஃபியூ செகண்டில் நம்மளுக்கு அது ரிப்ளை பண்ணும். ஒன்று ஒன்றா வரும், ஒரு ஒரு சீனுக்கும் ஏற்ற மாதிரி. அவ்வளோதான், நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ஸ் ஓவர் ப்ராம்ப்ட் வந்து நம்மளுக்கு தமிழில் வந்துருச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கூகுளுக்குள்ளே போய்க்கோங்க. கூகுள் போய்ட்டு Google AI ஸ்டூடியோன்னு டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே ஜென்ரேட் ஸ்பீச்சுன்னு இருக்கும், அதை தொட்டு உள்ளே போய்க்கோங்க. அப்புறம் ரைட் சைடில் செட்டிங் இருக்கும், செட்டிங்கை தொட்டு உள்ளே போயிட்டு சிங்கிள் ஸ்பீக்கர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ் செட் பண்ணிக்கலாம். நான் எனக்கு பிடிச்ச வாய்ஸ் செட் பண்ணிக்கிட்டு இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு பேக் வந்துட்டு நம்ம ChatGPTயிலேருந்து காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு ரன்னுன்னு கீழே இருக்கா, கீழே அதை தொட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் அது ஜென்ரேட் ஆயிரும். அவ்வளோதான், நம்மளுக்கு வாய்ஸ் ஜென்ரேட் ஆகிட்டு. இதுக்கப்புறம் அந்த 3 டாட்ஸை தொட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ ஜென்ரேட் பண்ண போகிறோம். திரும்பியும் ChatGPT open பண்ணிக்கோங்க. ChatGPT open பண்ணிட்டு கீழே நான் கொடுக்குறத நீங்கள் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பரோட கிளியராக கொடுத்துருவேன் ChatGPTன்னு போட்டு. அதுக்கப்புறம் சென்டு கொடுத்தீங்கன்னா, சென்ட் கொடுத்தோன்னே நம்மளுக்கு வந்து வீடியோவுக்கு உள்ள ப்ராம்ப்ட் வந்து வர ஆரம்பிக்கும். ஒன்று ஒன்றா வரும், ஒரு ஒரு சீனுக்கும் ஏற்ற மாதிரி வரும். மெயின் கேரக்டர் அப்படி என்விரான்மெண்ட் ஸ்டைலு எல்லாம் தனித்தனியாக வரும். ஆனால் நம்மளுக்கு மேலே உள்ளது எதுவும் தேவைப்படாது. சீன் 1, அப்படி ஒன்று ஒன்றா கீழே ட்ராப் ஆகும். ஆனால் இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இந்த கேரக்டர் கன்சிடென்சியாக வராது, கேரக்டர் லாக் ஒழுங்காக வராது. அதனால் நான் கொடுக்குற ப்ராம்ப்டை நீங்களும் கொடுத்துக்கோங்க. இதையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருவேன். அப்போ கொடுத்தீங்கனாலும் இப்படி வரும். ஆனால் நிறைய இடத்துல சேம் சேம்னு வரும். இந்த சேம் சேம்னுங்க வரும்போது அது வந்து கரெக்டாக AI வந்து வீடியோ ஜென்ரேட் பண்ணிக்கிடாது. அதனால் இந்த நான் கொடுக்குறதையும் கொடுத்துக்கோங்க. இதையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த இடத்துலையும் எந்த பிரச்சனையும் வராது. கேரக்டர் லாக்கும் கரெக்டாக வந்துடும். அந்த சேம்ங்கிற வார்த்தையும் வராது. மொத்தமாக நம்ம ஸ்டோரியில் வந்து 7 சீனு. அப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா ஒரு ஒரு சீனாக காப்பி பண்ணது தான். ஃபஸ்ட்டு சீனை இப்போ காப்பி பண்ணிக்கிட்டோம். காப்பி பண்ணிவிட்டு இந்த YT கிரியேட்டுன்ட்டு ப்ளே ஸ்டோரில் ஆப்பு கிடைக்கும். அதில் போயிட்டு இந்த வீடியோ ஜென்ரேட்டுன்ட்டு ஹோம் பட்டன்லேயே இருக்கும். அது வந்தோடனே அதை தொட்டு நீங்கள் உள்ளே போய்க்கோங்க. போயிட்டு நம்ம காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ ஜென்ரேட்டிங்னு காமிக்கும். இந்த சீன் ஜென்ரேட் ஆக ஒரு 30 செகண்ட் தான் ஆகும். அதோட கம்மியாக தான் ஆகும். நம்மளுக்கு ஒரு 7 சீனு ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். வீடியோ ஜென்ரேட் ஆகிட்டு அதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு சிங்கம் எவ்வளோ நடந்து வந்து கிணத்தை எட்டி பார்க்குற மாதிரி. இப்போ நம்ம இதை எடிட்டிங்காண்டி இம்போர்ட் பண்ணிக்கலாம். இம்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு சீனாக இதேமாதிரி அந்த ப்ளஸ் ஐக்கானை தொட்டு தொட்டு ஜென்ரேட் பண்ணணும். அந்த ப்ளஸ் ஐக்கானை தொட்டின பிறகு மேலே ஜென்ரேட் வீடியோ இருக்கும். இதேமாதிரி ChatGPTயில் வந்துட்டு செகண்ட் சீனை காப்பி பண்ணிடணும். காப்பி பண்ணிவிட்டு திரும்பியும் YT ஸ்டூடியோவில் போயிட்டு வீடியோ ஜென்ரேட்டில் போயிட்டு பேஸ்ட் பண்ணோம்னா வீடியோ ஜென்ரேட் ஆயிரும். இப்போ என்னென்னா நம்மளுக்கு வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகிட்டு இப்போ நம்ம கீழே சவுண்டுன்னு இருக்கும். சவுண்டை தொட்டு உள்ளே போயிட்டு அதில் வந்து நம்மளோட சவுண்டோட நேம் அடித்தோம்னா சவுண்டு வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த சவுண்டு பேர் வேவ் டவுன்லோன் லெவல் வேவ்னு இருக்கா, அந்த இதை நம்ம தொட்டு உள்ளே போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சவுண்டு வந்துடும்.
ஒரு அமைதியான காட்டில் ஒரு சிங்கம் தாகம் தீர்க்க கிணற்றருகே வந்தது.
சவுண்டு வந்த பிறகு எல்லாத்துக்கும் சவுண்டு வந்த பிறகு நம்ம க்ராப் பண்ணணும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ என்னென்னா எல்லா வீடியோவும் கிளியராக க்ராப் பண்ணி எல்லாம் கட் பண்ணி தூர எடுத்துட்டேன்.
வந்தது.
இப்போ வந்து நம்ம எல்லா கிளிப்போட எண்டுக்கும் எஃபெக்ட் கொடுத்துடலாம். அதாவது பெரிய பெரிய படத்தில் வர மாதிரி டிசால்வ் எஃபெக்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு செகண்ட் கொடுத்து டிசால்வ் பண்ணிக்கோங்க. அது வந்து கொஞ்சம் எஃபெக்ட் வந்து சூப்பராக இருக்கும். கொடுத்து முடிச்சுட்டு சைடில் வந்து டவுன்லோன் இருக்கும். டவுன்லோன் கொடுத்து உங்களுக்கு இஷ்டமான குவாலிட்டியில் கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்னா டவுன்லோட் ஆகி முடிச்சுட்டு இப்போ அதோட ரிசல்ட்டை பார்த்துட்டு வாங்க.
ஒரு அமைதியான காட்டில் ஒரு சிங்கம் தாகம் தீர்க்க கிணற்றருகே வந்தது. தண்ணீரில் பார்த்தபோது இன்னொரு சிங்கம் இருப்பதாக அது நினைத்தது. கோபம் அதன் கண்களை மறைத்தது. யோசிக்காமல் அந்த சிங்கத்தை விரட்ட கிணற்றுக்குள் குதித்தது. அப்போதுதான் உண்மை புரிந்தது. அது வேறு யாருமில்லை, தன் சொந்த பிரதிபலிப்பே. கோபமும் அவசரமும் நம்மையே அழிவுக்கு கொண்டு செல்லும்.
எப்படி இருந்தது வீடியோ கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி AI வீடியோ நிறையா வரும். Thanks for வாட்சிங்.